சொர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய அந்த முதல் தரத்தில் உள்ள மக்களிலே ஒரு கூட்டத்தினர் அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிரை கொடுத்தவர்கள். அடுத்து வஅஃபீஃபுன், ஒழுக்கம் உள்ளவர்கள், பத்தினித்தனமானவர்கள், தங்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொண்டவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களிலே நமக்கு இதை பற்றி வலியுறுத்துகின்றான். வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள். இன்னஹு கான ஃபாஹிஷா, அது மிக ஒரு அருவருக்கத்தக்க ஒரு அசிங்கமான செயல். வஸாஅ சபீலா. அல்லாஹ் தஆலா முஃமின்களை பற்றி, முஃமின்களான பெண்களை ஆண்களை பற்றி சொல்லும் பொழுது வல் ஹாஃபிதீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிதாத், தங்களுடைய கற்பை தங்களுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆண்கள் பெண்கள், இவர்கள் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த தரமுடையவர்கள், உயர்ந்த நன்மதிப்புக்குரியவர்கள், உயர்ந்த நன்மைக்குரியவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபமன் இப்தகா வராஅ ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன், யார் ஆகுமான வழிகள் இல்லாமல், அல்லாஹ் அனுமதித்த வழிகள் இல்லாமல் தங்களுடைய இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு செல்வார்களோ, மற்ற ஹராமான வழிகளை தேடுவார்களோ, அவர்கள் எல்லை மீறியவர்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒழுக்கமானவர்கள் நாளை மறுமையிலே சொர்க்கத்திற்கு நுழையக்கூடிய மக்களிலே ஒரு கூட்டம் யார்? ஒழுக்கமானவர்கள். தங்களுடைய கற்பை, கற்பு என்பது ஆண்களுக்கும் உண்டு பெண்களுக்கும் உண்டு. ஆண்களும் தங்களுடைய அந்த அவுரத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், பெண்களும் தங்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.